வணக்கம் நண்பா. ஒரு இளைஞன் தன் வாழ்க்கையில் கடுமையாக உழைத்து பெரிய மனிதராக மாற வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதனால் அவன் இரவு பகலாக உழைக்கத் தொடங்கினான். அவன் மனதில் நிறைய பணம் சம்பாதிப்பதால் மட்டுமே மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்ற எண்ணம் மேலோங்கி இருந்தது. வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே முக்கியம், வேறு எதுவும் முக்கியமில்லை என்று நினைக்கும் மனோபாவம் அவனிடம் தோன்றியது. இதை அவன் தந்தை பார்த்தார். பணத்தின் மீது உள்ள பேராசையால் தன் மகன் தவறான வழிகளில் சென்று விடுவானோ என்ற பயம் அவருக்கு தோன்றியது. அதனால் பணம்தான் முக்கியம் என்று நினைக்கும் தன் மகனின் மனோபாவத்தை மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தார். தன் மகனை அழைத்து, மகனே, என்னிடம் ஒரு புதையல் இருக்கும் இடத்திற்கான வரைபடம் உள்ளது. அது என் தந்தை எனக்கு அளித்தது. இங்கிருந்து வெகு தூரத்தில் ஒரு காட்டில் அந்த புதையல் புதைக்கப்பட்டுள்ளது. எனக்கு அதில் விருப்பம் இல்லாததால் இதுவரை அந்த புதையலை எடுக்க நான் முயலவில்லை. உனக்கு அந்த புதையல் வேண்டுமென்றால் நீ அங்கு சென்று தேடி எடுத்துக்கொள் என்று கூறி அந்த வரைபடத்தை அவனிடம் தந்தார். மகனும் அதிக செல்வம் ஒரே நேரத்தில் கிடைக்கும் என்ற பேராசையில் அந்த வரைபடத்தை வாங்கி கொண்டு அது காட்டும் திசையில் பயணிக்கத் தொடங்கினான். பல மைல் தொலைவு நடந்து சென்றான். பாதைகள் கரடுமுரடாக இருந்தது. அது அவனை காயப்படுத்தியது. அவன் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த வரைபடம் கூறும் புதையல் இருக்கும் இடத்திற்கு வந்தடைந்தான். அங்கு ஒரு மரத்தடியில் புதையல் இருப்பதாக வரைபடம் கூறுகிறது. அந்த இடத்தை கண்டுபிடித்து தோண்டத் தொடங்கினான். எவ்வளவு மணி நேரம் தோண்டினாலும் அவனுக்கு புதையல் அகப்படவில்லை. அங்கேயே தங்கி மிக ஆழமாக தோண்டத் தொடங்கினான். ஆனால் எந்த ஒரு புதையலும் அவனுக்கு கிடைக்கவில்லை. மிகுந்த மன வருத்தத்துடன் புதையல் இங்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தை அவன் கைவிட்டான். பிறகு அங்கிருந்து வீடு சென்று விடலாம் என்று முடிவெடுத்தான். வெகு தூரம் பயணித்து வீடு சென்றான். தன் தந்தையை பார்த்து பேசத் தொடங்கினான். அவனிடம் ஒரு தெளிவு இருப்பதை அவன் தந்தை கண்டார். மகனே, புதையல் உனக்கு கிடைத்ததா என்று கேட்டார். அதற்கு அந்த மகன் கூறினான், அப்பா, நான் அந்த வரைபடத்தில் உள்ள இடத்தில் சென்று என்னால் முடிந்தவரை புதையலை தேடினேன். ஆனால் எனக்கு புதையல் கிடைக்கவில்லை. எனக்கு முன் எவரேனும் எடுத்து விட்டிருப்பார்கள் என்று நினைக்கிறேன் என்று வருத்தத்துடன் கூறினான். தந்தை கேட்டார், புதையலை தேடி நீ சென்ற பயணம் எவ்வாறு இருந்தது என்று. இளைஞன் கூறினான், மிகவும் கடுமையாக இருந்தது. புதையலை அடையும் முயற்சியில் வேகமாகச் சென்றேன். அதில் பல இடங்களில் கால் தடுக்கி விழுந்தேன். அதனால் எனக்கு காயம் ஏற்பட்டது. பல மனிதர்கள் என்னை ஏமாற்ற முனைந்தனர். சிலர் மிரட்டி பணம் பறித்தனர். இவற்றையெல்லாம் தாண்டி புதையல் இருக்கும் இடத்தை நான் அடைந்தேன் என்றான். மகனே, வீட்டை நோக்கிய பயணம் எவ்வாறு இருந்தது என்று கேட்டார். அப்பா, நான் வீட்டை நோக்கி நடந்து வரும்போது என் மனதில் பதட்டம் எதுவும் இல்லை.
இலக்குகளும் இல்லை. அப்படியே அப்படியே அந்த இயற்கை சூழலில் காட்டுப்பாதையில் தோன்றும் யாவையும் ரசித்தபடி நடக்கத் தொடங்கினேன். சின்ன சின்ன பறவைகளின் சத்தம் என் மனதிற்கு ஆறுதலை தந்தது. நதியின் அழகும் அதன் அலைகளின் சத்தமும் எனக்குள் ஆழ்ந்த அமைதியை தந்தது. இவ்வாறு இயற்கையை ரசித்தவாறு நான் வந்து கொண்டிருந்த போது சிலர் நான் உண்ணுவதற்காக உணவளித்தனர். என்னுடன் அன்பாக பேசத் தொடங்கினர். அங்கு நான் சில நல்ல மனிதர்களை சம்பாதித்தேன். பிறகு அங்கு சில நாட்கள் இருந்துவிட்டு வீடு திரும்பினேன் அப்பா என்று கூறினான். தந்தையின் முகத்தில் மகிழ்ச்சி மலர்ந்தது. பணம்தான் முக்கியம் என்று நினைத்து தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த தன் மகனின் இந்த மாற்றம் இப்பொழுது இந்த உலகத்தை புரிந்து கொண்டது அவருக்கு நிம்மதியை தந்தது. தன் மகனிடம் கூறினார், மகனே, உண்மையில் அந்த வரைபடம் கூறும் இடத்தில் எந்த ஒரு புதையலும் இல்லை. பணம்தான் முக்கியம், வாழ்க்கையில் வேறு எதுவும் முக்கியமில்லை என்ற உன் மனநிலையை மாற்றவே நான் இவ்வாறு செய்தேன் என்று கூறினார். மகன் அன்புடன் தன் தந்தையை அணைத்து கொண்டான். அன்று முதல் இந்த இளைஞன் தன் வாழ்க்கையை அனுபவித்து வாழத் தொடங்கினான். பணம் நமக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு மட்டுமே உதவும், அது உண்மையாக மகிழ்ச்சி கிடையாது என்ற உண்மையை உணர்ந்தான். மற்றவர்களுடன் அன்பாக பேசத் தொடங்கினான். நல்ல மனிதர்களை சம்பாதித்தான். ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழத் தொடங்கினான். நண்பர்களே, நீங்களும் உங்கள் வாழ்க்கை பயணத்தை ரசித்து ருசித்து வாழ பழகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.